வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் MAS Rainman Venkatesan இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினான்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்காக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இந்த ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்து பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வானிலை நிகழ்வில் இன்றைக்கி நம்ம கவனிக்க வேண்டியது, தமிழகத்தை புரட்டி போட்டு, அது தென் தமிழகத்தை புரட்டி போட்ட அந்த சலனம் சற்று லட்சத்தீவுகளுக்கு அருகாமையில் சென்றிருக்கிறது. இப்போ அதனுடைய இழுப்பு, அதாவது வங்கக்கடலிருந்து ஈரமிகு காற்றை தென் தமிழகம் ஊடாக ஈர்ப்பதனால் இன்றும் ஒரு நாள் மழை நீடிக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் இந்தோனேஷிய கடல் பகுதி, தாய்லாந்து க கடல் பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி, இது அந்தமான், இந்த மூன்றுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நிலவிட்டு இருக்கக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தீவிரமடைந்து வருகிறது. இன்று இரவு இல்லை நாளை காலைக்குள்ளாக இது ஒரு நன் ஒரு ஒரு த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது வட வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரு நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். மேலும் இது டெல்டாவிற்கு கிட்ட வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வானிலை படிமங்கள் ஒரு ஒருமித்த கருத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பதினேழு பதினெட்டு தேதிகளில் இதனுடைய தாக்கம் தமிழகத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழை சார்ந்த நிகழ்வுகள் பதினேழு பதினெட்டு மீண்டும் கடலோர மாவட்டங்களில் தொடரும் என்று எதிர்பார்க்கலாம். அதாவது பதினாறாம் தேதி இரவிலிருந்து பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வரையிலும் இதனுடைய தாக்கம், இந்த சுற்றுமழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நிகழ்வு பற்றின அப்டேட் தொடர்ந்து நம்ம ஃபேஸ்புக், ட்விட்டரில் கொடுத்துக்கிட்டே இருக்கப்படும், பார்த்துட்டு வாங்க. ஸோ சேட்டலைட்டு புகைப்படம், இந்த புகைப்படம் ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு இன்று எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அடர்ந்த மேக குவியல்கள் லட்சத்தீவுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, தென் தமிழகத்தில் தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் மேகங்கள் இருப்பதையும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய தென்காசி பகுதிகள் இந்த பகுதிகளில் மழை மேகங்கள் இருப்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அந்தமானுக்கும் இந்தோனேஷிய பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை சுற்றி இருக்கக்கூடிய பல அமைப்பு அடர்ந்த மேக குவியல்களை பார்க்கிறோம். அதே நேரத்தில் தென்சீன கடல் பகுதிகளில் தே தாய்லாந்துக்கு இந்த பக்கம் மலேசியாவுக்கு இடைப்பட்ட பகுதி இன்னும் ஒரு சுழற்சி இருக்கிறது. இந்த மூன்று நிகழ்வுகள் இப்போதைக்கு இருப்பதனால இந்த சுழற்சிகள் சார்ந்த இந்த மழை மேகங்களை பார்க்குறோம். அதே நேரத்தில் எம்ஜிஓ ஃபேஸ் அஞ்சில் இருக்கிறது, அப் அதனுடைய எஃபெக்ட் தெரியுது அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு. நாகர்கோவில், கன்னியாகுமரியில் ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மீண்டும் இன்றும் ஒரு நாள் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தென்காசி மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் மாஞ்சோலை, குற்றாலம் இந்த பகுதிகளில் இன்றும் கனமழை தொடரும்.
தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக இன்றும் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை தொடரும். தேனி மாவட்டத்திலையும் பரவலாக மிதமானது முதல் கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பாண்டிச்சேரி, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்திலையும் இன்றும் மிதமானது முதல் கனமழையானது தொடரும். மற்ற மாவட்டங்கள் பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை, திருச்சி, கரூர், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டமாகட்டும் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றொரு மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதே நேரத்தில் வால்பாறை, கொடைக்கானல் இந்த பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. மற்றபடி தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவின் வட வட கர்நாடகா, வட வடகேரள பகுதிகள் இங்கெல்லாம் வந்து ஒரு வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஸோ பதினேழாம் தேதி காலையில் தான் இந்த பகுதிகளெலாம் மழை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. அதை பற்றின அப்டேட் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். க நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நாளை காலையில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have nice day.